ஒற்றியோம் நமஷிவாய அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கையிலே சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் நம்முடைய திருமணத்தில் நடைபெறும் அம்பளவான திருமிஞ்ச திரத்திலும் கல்லூரியில் நடைபெறும் முன்னாள் மாணாக்க சந்திப்பிலும் தொரவலூர் அருள்மிகு அண்ணமாரசாமி திருக்கோயில் ஆண்டு விழா திருநறிய தமிழாலே நடைபெறுகின்றது அதிலும் மாலையில் நடைபெறும் பெரியவரான இசை நாட்டிய நாடக நிகழ்வு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய நகர் போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்